ஹலோ எவ்ரிவன், சுண்ட வத்த குழம்பு ரெசிபி பார்க்கலாமா?
சுண்ட வத்த குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான 2 தக்காளி எடுத்து நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். 100 வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு மிளகு, 100 பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக 50 கிராம் சுண்ட வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற போட்டாச்சு. வாங்க தாளிக்கலாம். அடுப்பை வச்சுக்கலாம். சட்டியை வச்சுக்குவோம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் போட்டுக்கிறலாம். வெந்தயம் வெடிக்கல, இப்போ மிளகையும் போட்டு வெடிக்க வச்சுக்கிறோம். மிளகு வெடிச்சிருச்சு. இப்போ பூண்டு வெங்காயமும் போட்டுக்கிறலாம். மூடி வச்சுக்கிறோம், நல்லா வேகட்டும். இப்போ வதங்கிருச்சான்னு பார்ப்போம். நல்லா செவக்க வதங்கிருச்சு. இப்போ வந்து சுண்ட வத்தலை போட்டுக்கிடுவோம். இதில் சுண்ட வத்தல் நல்லா வேகும், அது பொரிஞ்சு வரட்டும். சுண்ட வத்தல் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ தக்காளியை போட்டுக்கிடுவோம். அரைச்சி வச்ச தக்காளியை போட்டு நல்லா கிளறுவோம். வேகட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் எல்லாம் போட்டுக்கிடுவோம். இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் அந்த குழம்புக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு காட்டுறேன். நல்லா கொதிக்கட்டும். உப்பு சுண்ட வத்தலில் உப்பு நிறையா இருக்கும், அதனால் கொஞ்சோண்டு தான் உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கேன். சுண்ட வத்தலில் நிறைய உப்பு இருக்கும். மூடி வச்சுக்கிடுவோம், நல்லா கொதிக்கட்டும். இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சு வத்திருச்சு. எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு. அப்படியே அமர்த்திடுவோம். அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
அவ்வளோதாங்க, காரசாரமாக புளிப்பாக சுண்ட வத்த குழம்பு ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வேற ஒரு ரெசிபியோடு உங்களை பார்க்குறேன். பாய்.